நூற்றி எட்டு விநாயகர் போற்றி விநாயகர் துதியை நாம் தினமும் சொல்லி வர நம் காரிய தடைகள் நீங்கி செயல்களில் வெற்றி கிடைக்கும் உங்களின் வல்வினைகள் நீங்கி நல்லருள் பெறலாம் ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி ஓம் அமிர்த கணேசா போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனை போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனை முகத்தோனே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி ஓம் ஆதிமூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரைக் கலைவோனே போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி ஓம் ஈகை உருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஊரும் கழிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் எந்தையே போற்றி ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரனே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் அவ்வை கருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணேசனே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணீர் படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கற்பகத் தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு உதவியவனே போற்றி ஓம் கிருபா நிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோனே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடஹரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் தந்தத்தால் எழுதியவனே போற்றி ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொழுவோ நாயகனே போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீர் அடிந்தவனே போற்றி ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பிள்ளையார் பட்டியானே போற்றி ஓம் பிறவி பிணி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோனே போற்றி ஓம் பேரருளாளனே போற்றி ஓம் பேதம் அறுப்பவனே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி ஓம் கணபதியே போற்றி ஓ மகேஸ்வரனே போற்றி ஓ முக்குருணி விநாயகனே போற்றி ஓ முதலில் வணங்கப்படுவோனே போற்றி ஓம் முறக்காதோனே போற்றி ஓம் முழு முதற் போற்றி ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி ஓம் முக்காலம் அறிந்தானே போற்றி ஓம் மூத்தோனே போற்றி ஓம் மூஞ்சுரு வாகனனே போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரம் நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனை போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி